நான் மரியசீலன் திலக்ஸ். புதிதாக வருகின்ற அன்புறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சமூக வலைதளங்களில் குற்றச் செயல்கள் அதிகரித்திருக்கின்றன. குறிப்பாக சமூக வலைதளங்கள், பேஸ்புக் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பில்லாத ஒரு இடமாக மாறியிருக்கிறது. சமூக வலைதளங்களை அதிகளவான பெண்கள் பாவித்து வருகிறார்கள். அதுவும் இந்த பேஸ்புக்கை அதிகளவான பெண்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். பல்வேறு தேவைகளுக்காக, அவர்களுடைய பிசினஸ் தேவைகளுக்காக, அவர்களுடைய கல்விசார் நடவடிக்கைகளுக்காகவும், அவர்களுடைய தொழில்துறை நடவடிக்கைகளுக்காகவும் பல பெண்கள் இதனை பயன்படுத்தி வருகிறார்கள். இவ்வாறு இருக்கும்போது ஃபேஸ்புக்கால் பெண்களுக்கு அதிகளவான அசம்பாவிதங்கள் இடம்பெற்றிருக்கின்றன, இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒரு பாதுகாப்பில்லாத இடமாக, ஒரு அச்சுறுத்தல் நிகழக்கூடிய ஒரு இடமாகவும், அல்லது தங்களை தாங்களே அழித்துக் கொள்ளக்கூடிய ஒரு இடமாகவும் இந்த ஃபேஸ்புக் பெண்களுக்கு மாறியிருக்கிறது. போலீசார் இது தொடர்பில் பல எச்சரிக்கைகளை வெளியிட்டு வருகிறார்கள். பெண்கள் தயவு செய்து ஃபேஸ்புக்கில் உங்களுடைய புகைப்படங்களை பதிவிடாதீர்கள் என்று சொல்லி போலீசார் அண்மை காலமாக எச்சரித்து வருகிறார்கள். ஆனாலும் அளவுக்கு அதிகமான பெண்கள், அதிகளவான பெண்கள் தங்களுடைய புகைப்படங்களை விதம் விதமாக இந்த ஃபேஸ்புக்கில் பதிவேற்றி வருகிறார்கள், சமூக வலைதளங்களில் பதிவேற்றி வருகிறார்கள். இவ்வாறு எச்சரிக்கைகளை அறிந்தும் பெண்கள் தங்களுடைய புகைப்படங்களை பதிவேற்றிவிட்டு அதனை மோசடியாளர்கள், ஆபாச காணொளிகளை, புகைப்படங்களை தயாரிப்பவர்கள் இவர்களுடைய படங்களை எடுத்து எடிட்டிங் செய்து பாலியல் ரீதியான புகைப்படங்களாக அதனை மாற்றி ஏனையவர்களுக்கு விற்பனை செய்து அது சமூக வலைதளங்களில் பரவும் போது இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் எதுவும் செய்யாமல், எதுவும் என்ன செய்வதென்று அறியாமல் தங்களை தாங்களே உயிரை மாய்த்துக் கொள்கிறார்கள். பெண்களுடைய புகைப்படங்களை ஃபேஸ்புக்கில் இருந்து எடுத்து ஃபேக் அக்கவுண்ட் உருவாக்கி அல்லது பாலியல் ரீதியாக அவர்களுடைய புகைப்படங்களை எடிட் செய்து அதனை விற்பனை செய்து அல்லது அதனை ஃபேஸ்புக்கில் பதிவேற்றி இவ்வாறு செயற்படும் நபர்களும் தற்போது கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு செயற்பட்ட ஒரு நபர்தான் தற்போது போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். சமூக வலைதளமான ஃபேஸ்புக்கில் அழகான பெண்களின் புகைப்படங்களை பயன்படுத்தி ஃபேஸ்புக் பக்கங்களை உருவாக்கி பல்வேறு நபர்களுக்கு பணத்திற்காக விற்பனை செய்யப்படுவதாக போலீசார் எச்சரித்திருக்கிறார்கள். சமூக வலைதளங்கள், அதாவது ஃபேஸ்புக்கை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். ஃபேஸ்புக் பேஜில் ஆணாக இருப்பவர் கூட பெண்களின் புகைப்படங்களை பயன்படுத்தி அந்த ஃபேஸ்புக்கை வந்து உருவாக்குகிறார், ஃபேஸ்புக் பேஜை உருவாக்குகிறார், அதனை பரப்புகிறார். அதை ஃபேஸ்புக் பயனர்கள் இது பெண்களுடைய பேஜ் என்று சொல்லி போலியாக நம்பி அதனை அவர்களும் பரப்புகிறார்கள். அப்போது அதிகளவான பயனர்கள் இந்த நபருக்கு வருகிறது. அதே போன்று இந்த ஃபேஸ்புக் பேஜில் இருந்து பணம் சம்பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. கட்டத்திற்கு வரும்போது இந்த நபர் இந்த ஃபேஸ்புக் பேஜை இன்னொருவருக்கு பல லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்கிறார். இவ்வாறு பல சம்பவங்கள் இவ்வாறு பெண்களுடைய புகைப்படங்களை உருவாக்கி ஃபேஸ்புக் அக்கவுண்ட், பேஜ் அக்கவுண்டுகளை பயன்படுத்தி அதன் மூலம் வருமானம் ஈட்டி ஒரு சிறிது காலம் செல்லும் போது அதனை இன்னொருவருக்கு பல லட்சம் ரூபாய்க்கு விற்கிறார்கள். இவ்வாறுதான் பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டு இருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை தலா 5 லட்சம் ரூபாய் பிணையில் விடுவிக்க கொழும்பு தலைமை நீதிபதி அசங்க உத்தரவிட்டிருக்கிறார். பிணையில் விடுவிக்கப்பட்ட பின்னர் சந்தேக நபர் இதுபோன்ற செயல்களில் தொடர்ந்து ஈடுபடுவாரா என்பதை விசாரித்து நீதிமன்றத்தில் தகவல்களை தெரிவிக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணினி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். சந்தேக நபர் பேஸ்புக்கில் பெண்களால் பகிரப்படும் அழகான புகைப்படங்களை பயன்படுத்தி வேறு பேஸ்புக் பக்கங்களை உருவாக்கியிருப்பதாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சந்தேக நபர் பெண்களுடைய விதம் விதமான புகைப்படங்களை கொண்டு பேஸ்புக் பேஜுகளை உருவாக்கி அதனை பல லட்சம் ரூபாய்க்கு பல்வேறு நபர்களுக்கு விற்பனை செய்திருப்பதாக விசாரணையில் போலீசார் கண்டறிந்திருக்கிறார்கள். இவ்வாறு உருவாக்கப்பட்ட பேஸ்புக் பக்கங்களில் பெரும்பாலான சமூக ஊடக பயனர்கள் ஈர்க்கப்பட்ட பின்னர் சந்தேக நபர் பல்வேறு நபர்களுக்கு பேஸ்புக் பக்கங்களை விற்று பணம் பெற்றுள்ளதாக விசாரணை மூலம் தெரிய வந்திருக்கிறது. என் நிலவு நீ என்ற சொற்றொடரை பயன்படுத்தி பேஸ்புக் பக்கங்களை உருவாக்கியிருப்பதாகவும் புகைப்படங்களுக்கு சொந்தக்காரர்களான பெண்களுக்கு இது குறித்து எதுவும் தெரியாமல் அவர் இந்த மோசடி செயலை செய்ததாகவும் விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். மோசடி தொடர்பில் கணினி குற்றப்புலனாய்வு பிரிவில் பெண் ஒருவர் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். பெண்களின் புகைப்படங்களை பயன்படுத்தி சந்தேக நபர் 10க்கும் மேற்பட்ட பேஸ்புக் பக்கங்களை மோசடியாக உருவாக்கியிருப்பது விசாரணையில் தெரிய வந்திருப்பதாகவும் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் பேஸ்புக்கில் பதிவிடும் உங்கள் புகைப்படங்கள் யார் எடுக்கிறார்கள், யார் எடுத்து எவ்வாறு பயன்படுத்துகிறார்கள் என்பது ஒருவேளை உங்களுக்கு கூட தெரியாமல் இருக்கும்.